ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவனுடைய திவ்ய வார்த்தைகளை உங்களுக்கு கூறி ஊழியம் செய்வதில் மிகுந்த மன மகிழ்ச்சி அடைகிறேன். தேவாதி தேவனுக்கு அவருடைய ஒப்பற்ற இரக்கங்களுக்காகவும் கிருபைகளுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் அவரை இயேசுவை மகிமைப்படுத்துகிறேன். உங்களுடைய நல்லெண்ணங்கள் பிரார்த்தனைகளுக்காகவும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். தொடர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளில் சிறுமைப்பட்ட எங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். God will bless you, my dear brother and sister. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நம்முடைய தியானத்திற்காக வெளிப்படுத்துகிற விசேஷம் 16வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போமா? இதோ திருடனைப் போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக்கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாசிக்க கேட்ட இந்த வேத வார்த்தையில் அருள்நாதர் இயேசு கூறுகிறார், தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். காரணம், அவர் இதோ திருடனைப் போல் வருகிறேன் என்கிறார். 2 கொரிந்தியர் திருடனைப் போல் வருகிறேன் என்கிறார். 2 பேதுரு 3:10 அது என்ன கூறுகிறது? இரவில் திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும். 1 தெசலோனிக்கேயர் 5:2 அது என்ன கூறுகிறது? இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்களே என்று எழுதப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 3:10 அது என்ன கூறுகிறது? கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாக வரும் என்று. ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் இன்று கொடுக்கிற வார்த்தை என்ன? அன்பு பிள்ளைகளே, உங்கள் வஸ்திரத்தை காத்துக் கொள்ளுங்கள். தன் வஸ்திரத்தை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். நீங்கள் பாக்கியவான்களாக காணும்படி வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஆண்டவர் நமக்கு என்ன வஸ்திரத்தை தந்திருக்கிறார்?
தேவாதி தேவனுடைய உள்ளத்தை பாருங்கள். மன உருக்கம் நிறைந்த உள்ளம். ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் பாவம் செய்த பிறகு அந்த ஏதேன் தோட்டத்திலே நியாய தீர்ப்பை ஆண்டவர் சொல்லிவிட்டார். இறுதியில் அந்த தோட்டத்தை விட்டு ஆதாம் ஏவாளை புறம்பே தள்ள வேண்டிய வேளை வந்தது. தேவன் அவர்களை பார்க்கிறார். அவர் நிர்வாணிகளாக இருந்தார்கள். அவருடைய உள்ளம் உருகியது. வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 3:21, கர்த்தராகிய தேவன் தோலின் உடைகளை உண்டாக்கி அவர்களை உடுத்தினார் என்று. அந்த தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்புகிறதற்கு முன்பதாக தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தி அனுப்பினார். அவருடைய சரீர பிரகாரமான நிர்வாணம் மறைக்கப்பட்டது. ஆகவே தான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் நாம் விதவிதமான உடைகளை, வஸ்திரங்களை அணிந்து கொள்ளுகிறோம். நம்முடைய சரீரப்பிரகாரமான நிர்வாணத்தை மறைத்துக் கொள்ளுகிறோம். அதே நேரத்தில் ஆவிக்குரிய விதத்தில் அவர்கள் வஸ்திரம் இல்லாதவர்களாகவே இருந்தார்கள். They were naked spiritually. ஆவிக்குரிய விதத்தில் அவர்கள் வஸ்திரம் இல்லாதவர்களாக, நிர்வாணிகளாகவே இருந்தார்கள். இந்த நிர்வாணத்தை மறைக்கிறதற்காகத்தான், ஆவிக்குரிய நிர்வாணத்தை மறைக்கிறதற்காகத்தான் ஆண்டவர் நமக்கு விதவிதமான வஸ்திரத்தை தந்திருக்கிறார். முதலாவதாக ஏசாயா 61:10 வாசித்து பாருங்கள். அங்கு பக்தன் எழுதுகிறார், இரட்சணிய வஸ்திரத்தை குறித்து எழுதுகிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் ஆத்துமா தேவனுக்குள் கலிகூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்வதற்கு ஒப்பாக அவர் எனக்கு இரட்சணிய வஸ்திரத்தை உடுத்தி நீதியின் சால்வையை தரித்தார். அந்த இரட்சணிய வஸ்திரத்தை அவர் பெற்றுக்கொண்டவுடன், உடுத்தப்பட்டவுடன், இல்லாவிட்டால் தரிப்பித்தவுடன் அவருடைய ஆத்மா களி கூர்ந்தது. கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்ந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதே போலத்தான் இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் மனம் திரும்பி வருகிற போது, நம்முடைய இருதயத்தை அவருக்கு கொடுக்கிற போது, அந்த பாவங்களை அவருடைய இரத்தத்தினால் கழுகி மன்னித்து அவர் முதலாவது நமக்கு என்ன செய்கிறார் பாருங்கள், இரட்சணிய வஸ்திரத்தை உடுத்து வைக்கிறார். இரட்சணிய வஸ்திரத்தினால் நம்மை அவர் உடுத்து வைக்கிறார். இரட்சணிய வஸ்திரத்தை நமக்கு அணிந்து கொள்ளுகிறார் பாருங்கள். ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய நிர்வாணம் அங்கு மறைக்கப்படுகிறது. சொல்ல முடியாத மகிழ்ச்சி, இரட்சணிய சந்தோஷம் நம்மை நிரப்புகிறது. ஆகவே தான் பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், அந்த இரட்சணிய வஸ்திரத்தை காத்துக்கொள் என்று.
இந்த நிகழ்விற்கு முன்பதாக இருக்கிற உங்களுக்கு பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற வார்த்தை இதுதான். My dear brothers and sisters, the garment of salvation, what you received from Almighty God, please keep it as such, because Jesus Christ is going to come as a thief. ஆண்டவர் இயேசு உனக்கு கொடுத்த அந்த இரட்சணிய வஸ்திரத்தை காத்துக்கொள். காரணம், அவர் திருடனை போல வரப்போகிறார். தன் வஸ்திரத்தை காத்துக்கொள்ளுகிறவன் பாக்கியவான். நம்பர் 2, இரண்டாவதாக அவர் நமக்கு என்ன வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார்? நம்முடைய ஆவிக்குரிய நிர்வாணத்தை அவர் இரட்சணிய வஸ்திரத்தினால் மூடுகிறார். அடுத்து பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 3:5 சொல்லுகிறது. அந்த வசனத்தினுடைய முற்பகுதி சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். Here God speaks about another garment, which is the holy garment. இன்னொரு வெண் வஸ்திரம் என்று சொல்லுகிறாரே, அது என்ன? பரிசுத்த வஸ்திரம். வெண் நிறம் என்று சொல்லும் போதே always it indicates pure and holiness. வெண்மை நிறம் என்று சொல்லுகிற போதே அது தூய்மையும் பரிசுத்தத்தையும் காண்பிக்கிறது. பாருங்கள், ஜெயம் கொள்ளுகிற போது இயேசு கிறிஸ்துவுக்காக நம்முடைய வாழ்க்கையை கொடுத்து அவருக்காக வாழ்கிற போது கிருபையினால் நம்மை பரிசுத்தாவியினால் நிரப்புகிறார், வசனத்தை தருகிறார், அவருடைய இரக்கத்தை காண்பிக்கிறார். கிருபையினால் we do overcome the world, the overcome the lust, overcome the sin, overcome the devil. அவருடைய இரக்கத்தினால் பாவத்தை ஜெயிக்கிறோம், உலகத்தை மேற்கொள்ளுகிறோம், இச்சைகளை மேற்கொள்ளுகிறோம், பிசாசை மேற்கொள்ளுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி அவர் நம்மை நடத்துகிற போது without our knowledge, God is giving the holy garment to us. ஆண்டவர் நமக்கு என்ன தருகிறார்? நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டத்திலே அதை செய்கிறார். பரிசுத்த வஸ்திரத்தை நமக்கு தரிப்பித்துக் கொள்ளுகிற பாக்கியத்தை தருகிறார். வெண் வஸ்திரத்தை நமக்கு தரிப்பிக்கிறார். அது பரிசுத்தத்தை காண்பிக்கிறது. பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், என் அன்பு பிள்ளைகளே, keep that garments, keep the raiment of holiness. இந்த பரிசுத்த வஸ்திரத்தை நீ காத்துக்கொள். Don't lose your holiness. உடைய பரிசுத்தத்தை ஒரு நாள் இழந்து விடாதே. உலகம் பாவத்தில் நிரம்பி இருக்கிறது. Everywhere sin. எங்கு பார்த்தாலும் பாவம், இச்சைகள், மாம்ச இச்சைகள், கண்களின் இச்சைகள், ஜீவன பெருமைகள். இதை பார்த்துவிட்டு don't defile the raiment of holiness what God has given to you.
ஆண்டவர் இயேசு உனக்கு கொடுத்திருக்கிற அந்த பரிசுத்த வஸ்திரத்தை நீ அழுக்கடைந்து போகும்படி செய்து விடாதே. Or don't lose it totally. அந்த பரிசுத்த வஸ்திரத்தை நீ இழந்து விடாதே. காரணம், ஆண்டவர் திருடனை போல வருகிறார் என்கிறார். இந்த பரிசுத்த வஸ்திரத்தை, வெண் வஸ்திரத்தை காத்துக்கொள் என்று பரிசுத்த ஆவியானவர் இந்த நிகழ்விற்கு முன்பதாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கூறுகிறார். நம்பர் 3 அண்ட் ஃபைனலி, மூன்றாவதாக கடைசியாக வேதம் சொல்கிறது, வெளிப்படுத்துகிற விசேஷம் 19:7, அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொல்ல கேட்டேன். The day of the Lamb's wedding is going to come. ஆட்டுக்குட்டியாருடைய திருமணம் வரப்போகிறது பாருங்கள், கல்யாணம் வரப்போகிறது. அப்பொழுது பாருங்கள், அவர் தன்னுடைய மனவாட்டி எப்படி ஆயத்தப்படுத்துகிறாராம். வெளிப்படுத்தின விசேஷம் 19:8 கூறுகிறது, சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. இயேசு மீண்டும் இந்த உலகத்தில் வருகிற போது அவருடைய மணவாட்டிக்கு அவர் என்ன கொண்டு வருகிறாரா, என்ன வஸ்திரத்தை தருகிறாரா? மெல்லிய வஸ்திரம், சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரத்தை அவர் மணவாட்டிக்கு கொடுக்கிறார் அலங்கரித்துக் கொள்ளும்படி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த வஸ்திரத்தை நீ காத்துக்கொள் என்று பரிசுத்த ஆவியானவர் உனக்கு கூறுகிறார். இந்த நிகழ்வுக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாணத்தில் தரித்துக் கொள்ளுகிறதற்காக உனக்கு ஆண்டவர் கொண்டு வருகிற அந்த வஸ்திரத்தை நீ இழந்து விடாதே. Don't lose the raiment of weddings. கல்யாண வஸ்திரத்தை இழந்து விடாதே. Keep that, live for that. அந்த வஸ்திரத்தை நீ காத்துக்கொள். Because the God's going to come is very near. ஆண்டவருடைய வருகை சமீபித்திருக்கிறது. மத்தேயு 24:44 சொல்கிறது, நீங்கள் நினையாத நாளிகளில் மனுஷகுமாரன் வருவார். வஸ்திரத்தை காத்துக்கொள் என்கிறார். எத்தனை பேர் ஆண்டவர் இயேசு எனக்கு தந்திருக்கிற ஆவிக்குரிய வஸ்திரங்களை காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும், இரக்கத்தை தாரும் என்று ஒப்பு கொடுக்கிறீர்கள். ஒரு எளிய பிரார்த்தனை, நம்முடைய கண்களை மூடி ஏறெடுப்போமா? Wherever you are, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய பிரசன்னம் உன்னை நிரப்புகிறதை நான் அனுபவிக்கிறேன். கண்களை மூடி ஆண்டவரே, நீர் எனக்கு தந்திருக்கிற இரட்சணிய வஸ்திரத்தை, பரிசுத்த வஸ்திரங்களை, நீதியின் வஸ்திரத்தை தரப்போகிறீரே, காத்து கொள்ளுகிற பாக்கியத்தை தாரும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு பிதாவே, நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற அப்பா, இந்த வார்த்தைகளின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். நாங்கள் எல்லாரும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற வஸ்திரங்களை, ஆவிக்குரிய வஸ்திரங்களை உம்முடைய வருகையில் காத்து கொண்டு ஆண்டவரே உம்மை சந்திக்கிற பாக்கியம், உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிற பாக்கியம், ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாண விருந்தில் பங்கெடுக்கிற பாக்கியம், பாக்கியவான்களாக பாக்கியவர்களாய் மாறுகிற பாக்கியம் எங்களுக்கு மட்டுமல்ல சுவாமி, எங்கள் சந்ததிகள், எங்கள் அருமையானவர்கள், ஆண்டவர் எல்லாருக்கும் சுவாமி அந்த பாக்கியத்தை தரும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் ஏனைய தேவைகள், இவர் எந்தெந்த காரியங்களுக்காய் மனம் கசந்து பல ஆண்டுகளாக வியாதிக்கு மருந்தெடுக்கிறார்கள், பல ஆண்டுகளாக பலவீனத்திற்கு பரிகாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மனம் உருகும். இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று கூறுவதைப் போல இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வரட்டும் சுவாமி. இந்த வார்த்தைகளை கேட்டு எந்தெந்த இல்லத்திலிருந்து இவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இல்லங்களுக்கு இன்றைக்கு சுவாமி வியாதியிலிருந்து ரட்சிப்பு வரட்டும், பிசாசின் பிடியிலிருந்து ரட்சிப்பு வரட்டும், கடன் பாரத்திலிருந்து ரட்சிப்பு வரட்டும், சாபங்களிலிருந்து ரட்சிப்பு வரட்டும், அலைச்சல்களிலிருந்து ரட்சிப்பு வரட்டும், ஆபத்து நாச மோசங்களிலிருந்து ரட்சிப்பு வரட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றியோடு துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே அவர் வரும்போது அவர் நமக்கு தந்திருக்கிற ஆவிக்குரிய வஸ்திரங்களை காத்துக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தருவாராக. ஆமென்.